இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே, நேற்றைய தினம் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தை போச்சுன்னு நம்ம சொல்லியிருப்போம். ஐம்பது நாள் போர் நிறுத்தம் வர மாதிரியும் வெறும் ஐந்து பிணை கைதிகள் வந்து காசா தரப்புலேருந்து அவங்க விடுவிப்பாங்க. அதில் வந்து அமெரிக்காவை சேர்ந்த பிணை கைதிகள் இருப்பாங்க. அதுக்கு ஒருத்தவங்களுக்கு பகரமாக சொல்லிட்டு அஞ்சு பேர்த்துக்கு ரெண்டாயிரம் பேர்த்த நீங்கள் விடணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு நானூறு பேர் அப்படிங்கக்கூடிய கணக்கில் வந்து ரெண்டாயிரம் பேரை நீங்கள் விடணும்னு சொல்லிட்டு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க காசா தரப்புலேருந்து. தொடர்ச்சியாக வந்து எஜிப்டும் சரி கத்தாரும் சரி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால காசாலேருந்து இதை சொல்லியிருந்தாங்க, அஞ்சு பிணை கைதிகள் வெளியிடுறோம், ஐம்பது நாள் போர் நிறுத்தம் கொண்டு வாங்க, ரெண்டாயிரம் மக்களை வந்து எங்கள் மக்கள் காசால இருக்கக்கூடிய மக்கள் நீங்கள் சிறையில் பிடிச்சி வச்சிருக்கீங்களே அவங்களை வெளியிடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்க்கும்போது இப்போது நெத்தன்யாகு வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு எனக்கு பேச்சுவார்த்தையில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யாரையும் விட மாட்டோம், அதுக்கு பதில் நீங்கள் எல்லா பிணை கைதிகளையும் விட்டுட்டு நீங்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அப்பதான் நாங்கள் வந்து போரை நிறுத்துவோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தான் இன்னைக்கு கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து தெளிவான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. எங்களுக்கு உரிமையா இல்லை உயிரான்னு பார்த்தா எங்களுடைய உரிமை தான் முக்கியம். எங்களுக்குன்னு வந்து அமானிதமாக கொடுக்கப்பட்ட இந்த இடத்தை ஆகட்டும், இந்த மார்க்கத்தை ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஆகட்டும் காக்காமல் நாங்கள் இங்கிருந்து வெளியே போகிறது அப்படிங்கிறது நடக்கக்கூடிய விஷயமே இல்லைன்னு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, முதல்ல என்ன சொன்னாங்க, ஆயுதத்தை கீழே போடணுன்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்னாங்க. இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக வெளியேறிடுங்க, போராளிகளே இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நாங்கள் சண்டையெல்லாம் நிறுத்திடுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் இவங்க சண்டை போட போறாங்க? சண்டை போடுறதுக்கான ஆட்கள் எல்லாம் வெளியே போயிட்டாங்கன்னா இவங்க கண்டிப்பாக போரை நிறுத்திடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மக்களையும் சேர்த்து வெளியே அனுப்பிடுவாங்க. இவங்களுடைய திட்டமே அமெரிக்கா அந்த காசாவை கையகப்படுத்துறது தான். அதில் வந்து இன்னுமே வந்து அவங்க முனைப்போட தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்பப்போ போய் மற்ற நாடுகள்கிட்ட கூட வந்து டீலிங் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. கடைசியாக கூட ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு எஜிப்ட் மேலேயும் ஜோர்டான் மேலேயும் நம்பிக்கை இருக்குண்டாங்க. எதுக்கு நம்பிக்கை இருக்குன்னா, அந்த மக்களை எடுத்துப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. காசா மக்களை வெளியேற்றினா எஜிப்டும் அதுக்கப்புறம் ஜோர்டானும் எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னுமே ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே போராளிகளே இல்லாட்டினா ஈஸியாக அவங்க மக்களை அனுப்பிடுவாங்க. அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, எங்களுடைய உயிரா உரிமையான்னு பார்க்கும்போது எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மதத்தையும் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. நாங்கள் இங்கிருந்து வெளியேறது அப்படிங்கிறது கனவுல கூட நினைக்க முடியாது. அதனால அதை ஒரு கோரிக்கையாக வச்சுட்டு அப்பதான் போரை நிறுத்துவேன், அப்பதான் வந்து நான் ட்ரக்கை உள்ள விடுவேன், தாக்குதலை வந்து குறைப்பேங்கிறதெல்லாம் வந்து பேசுறதுக்கே பேச்சுவார்த்தைக்கே இடமில்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கலீல் அல் ஹையா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த சமாதான பேச்சுவார்த்தை எந்த பலனும் இல்லாமல் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படியே நம்ம கொஞ்சம் சிரியாவை பார்த்துட்டோம்னா, சிரியாவில் நேற்று என்ன நடந்திருக்குன்னா கடுமையான ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பதினோரு இராணுவத்தினர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. பொதுவாக சிரியாவில் வந்து அப்பப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்னன்னா, துருக்கி அந்த இடத்துக்கு வராங்க, அது வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பல்மீரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடமும் அதுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய டி ஃபோர் ஏர்பேஸையும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் இந்த அளவு கொடூரமாக தாக்குனதே கிடையாது. அதில் வந்து தாக்குதலில் வந்து பதினோரு பேர் இராணுவத்தினரே இறந்துருக்காங்கன்னா அவங்க வந்து அதிகமானவங்க வந்து சிரியாவை சேர்ந்தவங்களாகவும் இருப்பாங்க. முக்கியமாக வந்து துருக்கியை சேர்ந்தவங்க தான் நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஏர்பேஸ்ல வந்திருந்தாங்க, படைகளை அனுப்பியிருந்தாங்க துருக்கி. அந்த சமயத்தில் இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இதோட சேர்த்து அங்கே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மையம் முதல் கொண்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஆசாத்துடைய ஆட்சி என்றைக்குமே ஆதரிக்க முடியாது, அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த சமயத்தில் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது ஒரு நஷ்டம் தான் சொல்லணும். ஏன்னா ஆசாத் இருந்தபோது தான் ஈரானுக்கும் லெபனானுக்கும் தொடர்பு இருந்துச்சு. ஈரானுடைய கை இன்னுமே கொஞ்சம் வலுவாக இருந்துச்சு. ஆனால் ஆசாத்துடைய ஆட்சியை வந்து துருக்கி, இஸ்ரேலு, அமெரிக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கவுத்தாங்க. கவுத்துட்டு இந்த துருக்கி வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கெல்லாம் பயந்துட்டு மௌனமாக தான் இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லணும். எல்லா போர் வாகனங்கள் எல்லாமே வந்து சிரியாவை ஒரு டம்மியாக வந்து ஆக்கி வச்சுட்டாங்க. அங்கே ஒன்றுமே இருக்காது, இனி நாளைக்கே வந்து போருன்னு பண்ணுனா கூட அங்கே எதுவுமே இருக்காதுங்கிற அளவுக்கு இராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இருக்குது இப்போ இஸ்ரேலு. எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. அதை வந்து துருக்கி நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அப்பப்போ வந்து இஸ்ரேலுக்கு எதிராக சாபம் விடுங்க, இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு பண்ணுறது தப்புன்னு சொல்லிட்டு மட்டும் மைக்கில் பேசுறாரு. ரம்ஜானுடைய ஈத் அன்னைக்கு இந்த ஒரு வார்த்தையை தான் துருக்கியுடைய அதிபர் சொன்னார். நெத்தன்யாவுக்கு எதிராக எல்லாரும் சாபத்தை வேண்டுங்கன்றாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுவாருன்னா பின்புறத்துல வந்து நட்பை பாராட்டுவார். நாமெல்லாம் மட்டும் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு எதிராக சாபத்தை வேண்டுமாமா. எர்டோகானுடைய தலைமையில சிரியா ஒரு வழி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு பக்கம் சிரியாவுடைய நிலைமை இருந்து கொண்டிருக்கு. இதே நேரத்தில் காசாவிலையும் பார்க்கணும். ரொம்ப ஒரு மனவேதனையான விஷயம் என்னன்னா ஐநாவுடைய ஸ்கூல் மேலே நேற்று ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஒரு பெரும் தாக்குதல், நூறு பேர் பக்கம் வந்து இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் வந்து படுகாயமும் அடைந்திருக்காங்க. அப்போ அன்னைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தாக்குதலை செய்தாங்களே, அதே மாதிரியான ஒரு பெரிய தாக்குதல் தான் இது. இதனால தான் அந்த மக்கள் பயப்படுறாங்க. எங்கிருந்தெல்லாம் காலி பண்ண சொல்றாங்களோ காலி பண்ணிட்டு சேஃப் ஜோனுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அமுச்சு விட்டு அந்த சேஃப் ஜோனுக்கு எல்லாரும் வந்து குவிந்ததுக்கு பிறகு அந்த இடத்துல பங்கர் பிளாஸ்டர் போட்டுறாங்க. இதனால தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு இருக்கிறதுக்கே பயப்படுறாங்க. அங்கங்க கூடாரம் அமைத்திருந்தா கூட இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படுறதில்ல. ஆனா இப்படி இவங்க தள்ளி தள்ளி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து ஒட்டுக்கா என்ன பண்ணிடுறாங்க, அழிச்சிடுறாங்க. அதுல நேத்தும் நூற்றுக்கணக்கான பேர் படாத பாடுபட்டிருக்காங்கன்னு தெரியுது. அதுக்கு பகரமாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று போராளிகளும் வந்து கடுமையான தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேல முன்னெடுத்திருக்காங்க. இதுவரையும் அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை இந்த தடவை போர் ஆரம்பிச்சதுலேருந்து அவங்க செய்யவே இல்லை. பல இடங்கள் இந்த ஸ்டெராய்டு, கஃபா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகள்லாம் இருக்குது, இஸ்ரேலுடைய பகுதிகள், காசா ஒட்டி அந்த பகுதிகளில் ஒரு ஆறு நகரங்கள் மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்குதல் முன்னெடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அங்கே வந்து நிறைய பாதிப்புகள் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த ஏரியாக்கள்லாம் வந்து இராணுவ தளங்கள் இருக்கக்கூடிய இடங்களா இருக்குது. ஏற்கனவே அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வெளியேறிட்டாங்க. தொடர்ச்சியாக வந்து காசாலேருந்து தாக்குதல் வருது அப்படிங்கிறதுனால வெளியேறிட்டாங்க. இந்த தடவை வந்து கொஞ்சம் கடுமையான தாக்குதலே பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்திருக்குது அப்படிங்கிறனால நாங்கள் இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று ஒரு கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க.
மறுபக்கம் இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏமன்ல இருக்கவங்க அவங்க வந்து இந்த மக்களை இப்படி ஒரு இனப்படுகொலை பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அமெரிக்காவை என்ன பண்ணியிருக்காங்க, கப்பலை நோக்கி வந்து நேற்று வந்து ஒரு கடுமையான அவங்க ஒரு ஏழு தாக்குதல்கள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த ட்ரூ மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கப்பலே முடிவுக்கு வரக்கூடிய அளவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமன் தரப்புலேருந்து அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, லெபனானு காசால ஏதாவது ஒரு இனப்படுகொலை தாக்குதல் நடத்தும் போது அவங்க பதிலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதே நாளில் வந்து அடிப்பாங்க. அதுக்கு பதில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஏமன் தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால நேற்று ஒரு பக்கம் காசா, இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவையும் அடிச்சிருக்காங்க. இதோட சேர்த்து ரொம்ப முக்கியமாக இந்த ஈரானோட பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு இருந்தாங்களே, அதை பத்தி ஒரு தகவல் வந்திருக்கு. ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் மறைமுகமான பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு தயாருன்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டதாக நம்ம நேத்தே சொல்லியிருந்திருப்போம் செய்தியில. அது வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா நாங்கள் அதை கன்சிடர் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மறைமுக பேச்சுவார்த்தைனா பகிரங்கமாக பேசி அதை வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணி கையெழுத்து போட்டு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. மறைமுக பேச்சுவார்த்தைனா எதை பற்றி பேசுகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இதுவரையும் ஒரு ஆய்வாளர்கள் கூட இதை தான் பேச போகிறாங்கன்னு சொல்லலை. அப்போ ஆய்வாளர்களே ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை தான் வந்து இவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு கொண்டு போகிறாங்க. மறைமுகமான பேச்சுவார்த்தைனா அமெரிக்காவும் ஈரானும் பேசிட்டு ஒரு மாதிரி வந்து ரகசியமாக ஒரு டீலிங் போட்டுப்பாங்க. ஈரான் வந்து ரெடியாக இருக்கிறதாக வந்து சொல்லிவிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை பற்றி வந்து அமெரிக்கா கன்சிடர் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அணு ஆயுதம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் எதிர்த்துட்டு நம்ம வச்சுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் கிடையாது. ஏன்னா உலகத்துக்குன்னே ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரூல்ஸை வந்து அமெரிக்கா மீறுறாங்கங்கிறது உண்மைதான். இருந்தாலும் மற்ற நாடுகள் வந்து அதை அப்படி செய்ய முடியாது. தொடர்ச்சியாக நிறைய பொருளாதார தடைகள்லாம் போட்டு நெருக்கடி கொடுத்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அவர்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. அதனால வந்து அவங்க தான் பொருளாதார தடை போடக்கூடிய இடத்துல அமெரிக்கால இருக்கும் போது வேற வழி இருக்காது. அதனால வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அக்ரிமெண்ட்குள்ளே போக தான் வேணும். இதுக்கு முன்னாடியே ஈரான் போயிருந்தாங்க ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்தில். மறுபடியும் வந்து ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்தில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் வந்து ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்தில் அணு ஆயுதம் சம்பந்தமான விஷயத்துக்கு மட்டும் கையெழுத்து போட போவதாக ஒரு சின்ன தகவல் வந்திருக்கு. அதை வந்து அமெரிக்காவும் வந்து நாங்கள் கண்டிப்பாக அடிச்சிருவோம், என்ன வேணால் பண்ணிடுவோம், அழிச்சிருவோம்னு கடந்தாங்க. ஆனால் அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஓகே தான், அது அதை நாங்கள் கன்சிடர் பண்ணி பேசிட்டு சொல்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா ஈரானாலே எப்படி வந்து ரொம்ப பொருளாதார தடைகள்லாம் போடும்போது கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்குமோ, அதே மாதிரி அமெரிக்காவால் ஈரானை சமாளிக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதனால் நேரடியாக போர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெத்தன்யாகு வந்து எப்படி போர் நிறுத்தத்துக்குலாம் நான் வரமாட்டேன், வந்தால் நீங்கள் சரணடைங்க, வெளியேறுங்க, இல்லாட்டினா போரை செய்யுங்கன்னு சொல்கிறாரோ அந்த மாதிரி வந்து அமெரிக்கா டெசிஷன் எடுக்க முடியாது ஈரானுக்கு எதிராக. ஈரான் எவ்வளோ பலமான நாடுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆரம்ப காலத்துலேருந்தே அந்த பாரசீக நாடுகள்லாம் வந்து பார்த்தா போர் செய்கிறதுல வந்து ரொம்பவே வந்து தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அதனால வந்து ஏதாவது ஒரு டீலிங்லாம் கிடைக்குதுன்னா அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அமெரிக்கா போய்க்க பார்ப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அது சம்பந்தமாக இன்னும் மேலதிகமாக என்ன தகவல் வருதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகள்.